குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே கூரையின் கீழ் அனைத்தும் கிடைக்கும் வகையில் ரஷ் ரிபப்ளிக் சார்பில் க்ளீ சோஷியல் கோடைக்கால கார்னிவல் கண்காட்சி கோவையில் நடைபெற்றது. கோவையை சேர்ந்த பிராண்டிங் டிசைன் நிறுவனமான ரஷ் ரிபப்ளிக் ஏற்பாடு செய்த பிரபல நிகழ்வுகளான க்ளீ சோஷியல் கண்காட்சி ஜிவி ரெசிடென்சியில் உள்ள விஸ்பரிங் ஸ்டோன்ஸில் நடைபெற்றது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை என அனைவருக்கும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும் வகையில் 100க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருந்தது. சனி மற்றும் ஞாயிறு ஆகிய 2 நாட்கள் நடைபெற்ற இதில் பங்கேற்பாளர்கள் வார இறுதியில் பொழுதுபோக்கு அம்சங்களுடன் குடும்பத்தினருடன் செலவிட்டனர். ஆக்டேவ் ராக்கர்ஸின் உற்சாகமான இசை நிகழ்ச்சி சனிக்கிழமை நடைபெற்றது. சிஎஸ் ஹிவர்ஸ் இசைக்குழுவின் இசை நிகழ்ச்சி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. 6 ஆண்டுகளாக சாண்டா சோஷியல் என்ற கிறிஸ்துமஸ் திருவிழாவை ஏற்பாடு செய்து வந்த நிலையில் இது க்ளீ சோஷியலின் 3வது பதிப்பாகும். அதே நேரத்தில் 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இலவசம் என ரிஷ் ரிபப்ளிக் நிறுவனத்தின் இணை நிறுவனர்களான லக்ஷ்மிகாந்த் மற்றும் மது ஆகியோர் தெரிவித்தனர்.
Welcome to Glee third edition. இது எங்கள் ரஷ் ரிப்பப்ளிக்கோட நைன்த் எடிஷன் ஆஃப் கார்னிவலுங்க. இது வந்து எங்களோட சம்மர் கார்னிவல். ஸோ கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த தடவை we have a lot of new brands. நிறையா எப்போவுமே உங்களுக்கு தெரியும், நம்மளோட carnivals lot of new brands starts. So அந்த மாதிரி இந்த தடவையும் there lot of new brands for starting, clothing brand, saree brand, kids brands, அந்த மாதிரி lot of new brands starting, and we have totally about 80 பிராண்ட்ஸுங்க. And நாங்கள் ரொம்ப வருஷம் கழிச்சு இங்கே விஸ்பரிங் ஸ்டோன்ஸில் பண்ணுறோம். எங்கள் வெதர் ரொம்ப நல்லா இருக்கு, nice. And then we also have good food as usual. We have a selection of good gourmet food and we have a lot of என்டர்டைன்மெண்ட்டுங்க. எங்களுக்கு இந்த கோ ஸ்பான்சர் வந்து பிரிட்ஜ்வுட்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல். அவங்க வந்து they've come forward to organise a lot of games for children, a lot of free games for the children இருக்கு.
அப்புறம் அதே மாதிரி we have a music program on both the days. இன்னைக்கு வந்து பேண்ட் ஆக்டேவ்ங்கிற ஒரு பேண்டும், நாளைக்கு வந்து சிஎஸ் அகாடமி ஸ்கூலோட கிட்ஸ், அதாவது யங்கஸ்ட் பேண்ட் இன் கோயம்புத்தூர், அவங்க வந்து they're performing tomorrow evening at 4 o'clock, 4:30. And so we want to encourage young talents, so we have them with us tomorrow. நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக வரணும், வந்து என்ஜாய் பண்ணுங்கள், கிட்ஸை என்கரேஜ் பண்ணுங்கள். So thank you very much.
How many stalls?
About 80 brands totally we have. 80 brands in some stalls are shared with two brands and we have about 80 brands totally.
Entry எப்படி இருக்கு சார்? என்ட்ரிக்கு ஃபீ எவ்வளோ சார்ஜ்?
About 150 rupees in entry. Below 5 years it's free. Above 5 years it's 150 rupees.
Timing sir?
இன்னைக்கு வந்து இப்போ 3 PM to 10 PM. Tomorrow it's morning 11 AM to 10 PM.
School ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாவது ஆஃபர்?
அப்படி இல்லைங்க, below 5 years it's ஃப்ரீங்க and above 5 years it's